வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அன்புள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் திகதி. இன்றைய தினம் ஒரு முக்கியமான விடயம் நடந்திருக்கிறது. 1.5 வருடங்களுக்கு பிறகு நான் இந்த நீதியை கையில் எடுத்திருக்கிறேன் என்று தான் சொல்ல வேணும். ஸோ இது முக்கியமான வீடியோவாக இருக்குமான்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு வடிவாகவே தெரியும், 24ஆம் தேதி இரவு பின்னரம் 5 மணியிலிருந்து இரவு 10-11 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 200-300 தரம் திரும்ப திரும்ப தொலைபேசி அழைப்புகளை எடுத்து தமிழரசு கட்சியினுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் படுகேவலமாக என்னை கொலை அச்சுறுத்தல் விடுத்த ஒளிப்பதிவுகளை நான் ஏற்கனவே சமூகங்களுக்கு தந்திருக்கிறேன். ஏனென்றால் இதை நாங்கள் கட்டாயம் இந்த அரசியல்வாதிகளுடைய உண்மையான முகத்திரையை கிழிக்க வேண்டிய, இந்த அரசியல்வாதிகளுடைய அடியாட்களுடைய, முக்கியமாக சுமந்திரன், ஸ்ரீதரன் போன்றவர்களுடைய கட்சி உறுப்பினர்களுடைய கேவலமான செயற்பாடுகள், குடியாரர்களையும் தண்ணி அடிப்பவர்களையும் பொம்பளை பிள்ளைகளோட பிரச்சனை படுறவர்களையும் கேவலமான ஆட்களையும் வந்து இப்படி அரசியலில் கொண்டு வந்து வச்சு இவர்கள் தலையிட்டு எடுக்கிறப்ப யோசிச்சு பாருங்க, இவர்களை போன்றவர்கள் எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் மாகாண சபையை கைப்பற்றினா என்ன நடக்கும்ன்றது நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இவர்களுடைய இந்த இது தொடர்பாக வியாழக்கிழமை இரவு 2 மணிக்கு நான் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடினை பதிவு செய்திருந்தேன். ஸோ முறைப்பாடினை பதிவு செய்திருந்த போது அங்கே இருக்கின்ற ஓஎஸ்சி மற்றும் தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து உண்மையாகவே ஒரு ஒரு நல்ல விஷயம், அவர்கள் பாராட்டத்தக்க விடயத்தை செய்திருக்கிறார்கள். ஒரு நாளுக்குள்ள சம்பந்தப்பட்ட நபர்களில் 6 பேரில் 4 பேர் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள், முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இன்றைக்கு 26ஆம் தேதி காலமே 10 மணிக்கு என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்திருந்தார்கள் வர சொல்லி. ஸோ நான் இன்றைய காலமே என்னுடைய சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் அவர்கள் சகிதம் இன்றைய காலை 10:10 போல் போயிருந்தேன். நான் போயிருந்த போது ஓஎஸ்சி வந்து என்னுடைய முறைப்பாட்டை எதிர்த்தரப்புக்கும் வாசித்து காட்டினார். அதை சிங்களத்தில் வாசிக்கப்பட்டு தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் அதை தெளிவாக அவர்களுக்கு வாசித்து காட்டினார். அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், இவர்கள் என்ன மாதிரி என்னை மரண அச்சுறுத்தலை ஏற்படுத்தினார்கள் என்று. அதுக்கு வீடியோ ஆதாரங்களாக அன்றைய தினம் 24ஆம் தேதி காலமை உடுவில் பிரதேச சபையில் இவர்கள் என்னை தேடிய வீடியோக்களும், அதன் பிறகு தொலைபேசியிலே நாங்கள் வந்தது உனக்கு அடித்து மூஞ்ச உடைக்கத்தான் உன்னை போடுவோம் என்று சொல்கின்ற அந்த விடயங்கள் எல்லாமே தெளிவாக நான் இதில் சமூக ஊடகங்களுக்கு என்னுடைய பாராளுமன்ற யூடியூப் வாயிலாக, அதாவது வந்து என்னுடைய பஃப்ரா யூடியூப் வாயிலாக தெளிவாக உங்களுக்கு இவர்களுடைய மோட்டிவ்ஸ், இவருடைய எண்ணம் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு நான் போட்டிருந்தேன். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாள் வெட்டு, ஆக்களை வெட்டுதல், வீடுகளுக்குள்ள பூந்து வாகனங்களுக்கு எரியூட்டுதல், இப்படியான தேவையில்லாத வேலைகள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் படுமோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை போலீசார் கட்டுப்படுத்துவதில்லை என்ற ஒரு பெரிய குறைபாடு ஒன்று எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது. ஆகவே அது தொடர்பாக முறைப்பாட்டை பதிவு செய்து இவர்களை சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தணும் நான் முக்கியமாக கேட்கிறேன் என்றால், தமிழரசு கட்சி மற்றது இதில் தமிழரசு கட்சியிலிருந்து இப்போ வந்து சேர்ந்திருக்கிற முதல்ல ஏற்கனவே மணிவண்ணனுடைய கஜேந்திரகுமாருடைய கட்சிகளில் இருந்தவர்கள், மான் கட்சிகள்லாம் அங்கே இங்கே இருந்தவர்கள் வந்து இந்த நான் நினைக்கிறேன் அதில் விஜயகலா மகேஸ்வரனோட நின்றவர் ஒரு நபர் தான் அதில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர்கள் எல்லாரும் வந்து மிக கேவலமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொலை அச்சுறுத்தல் விடுத்தது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு என்ன சொல்கிறது, இப்போ சாதாரணமாக நாங்கள் கருத்துக்களாக வெல்லலாம். ஆனால் முகப்புத்தகங்களில், கள்ள முகப்புத்தகங்களில் இருந்து ஒவ்வொரு ப்ரொஃபைலிருந்து எழுதுகின்ற போது நான் அதை பிளாக் பண்ணுகிறேன் நான். ஆனால் நேரடியாக கோல் எடுத்துன்னு போடுவோம் என்று சொல்கின்ற அளவுக்கு இலங்கைன்ற சட்டம் நீதி இவ்வளவு கேவலமாக இருக்கிறேன்னு நினைக்க தான் சரியான கவலையாக இருக்கிறது. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வடக்கில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு தமிழரசு கட்சியினுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் இந்த மாதிரியான வேலையை செய்திருக்கிறது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட ஒரு தடவை தன்னுடைய வீட்டுக்கு முன்னால் சிசிடிவி கேமராவில் தன்னை கொலை அச்சுறுத்தல் விடுத்து முகங்களிலே கருப்பு துணியை கட்டிக்கொண்டு ஓடியதாக ஒரு சில வீடியோக்களை எடுத்து போட்டிருந்தா உங்களுக்கு நல்ல ஞாபகமாக இருக்கும். அது கூட இந்த ஐபிசி போன்ற ஊடகங்கள், அதே நேரத்தில் வந்து இந்த கேபிட்டல் டிவி போன்ற நக்கி பிழைக்கின்ற ஊடகங்கள் வந்து படுகேவலமாக அவற்றை முன்னிலைப்படுத்தி ஸ்ரீதரனுக்கு உயிராபத்து என்றெல்லாம் போட்டிருந்தவர்கள். ஆனால் இந்த ஐபிசி ஊடகம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அது 100% இந்த மாதிரியான கேவலங்கட்ட அரசியல்வாதிகளுக்கு துணை போகின்ற ஊடகம் உங்களுக்கு தெரியும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதில் அவர்கள் கூட இது சம்பந்தமாக ஒரு இதையும் வெளியிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் நான் பார்த்தேன் டான் டிவி போன்றவர்கள் வந்து டிஃபமேட்டரி ஸ்டேட்மெண்ட், அதாவது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாங்கள் அப்படி வீடியோக்கள் போடுறதால தாங்கள் கேவலப்படுத்தலாம்னு நினைச்சு கொண்டிருக்கிறார்கள். இவருடைய இப்படி படிக்காத முட்டாள்கள் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊடகங்களை வச்சிருக்கிறது முட்டாள்தனம். என்னடா, பொதுமக்கள் வந்து முட்டாள்கள் இல்லை. பொதுமக்கள் பார்ப்பார்கள், ரெண்டு பக்கமும் பார்ப்பார்கள். இவர் சொல்வதையும் கேட்பார்கள், அவர் சொல்வதையும் கேட்பார்கள். மக்கள் தான் ஜட்ஜ் பண்ணுவார்கள், பொதுமக்கள் தான் ஜட்ஜ் பண்ணுவார்கள். ஒரு விடயம் எது சரியாக இருக்கக்கூடும் என்று பொதுமக்கள் சரியாக ஜட்ஜ் பண்ணுவார்கள். நாங்கள் என்னதான் சொன்னாலும், என்னதான் தமிழ தேசிய கொள்ளை என்றெல்லாம் கதைச்சு கொண்டு எங்களுடைய வெள்ள வேட்டிகளை ஏமாத்தினாலும், எங்களுடைய வடக்கு மாநிலத்தின் ஒட்டுமொத்த சனம் கூட திரண்டு ஜேவிபிக்கு ஒரு தடவை வாக்கு போட்டு பார்த்திருந்தது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று. ஆகவே மக்கள் ஜட்ஜ் பண்ணுறதை நாங்கள் ஜட்ஜ் பண்ணல, அது சனம் என்னத்தை ஜட்ஜ் பண்ணுறதுன்றதை என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஜட்ஜ் பண்ண இயலாது, சனம் என்ன நினைக்கும்ன்றதையும் ஜட்ஜ் பண்ண இயலாது. ஆனால் நான் இதை மக்களுடைய கருத்துக்கு விடுறேன். நான் ஏற்கனவே இதை விட பல ஒளிப்பதிவுகள் கிடக்குது. கிட்டத்தட்ட 36, 40, 50 நிமிடங்கள் ஒளிப்பதிவுகள் கிடக்குது. நான் எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டு சிரிச்சு கொண்டு வந்தேன். நான் இப்போ எனக்கு இதுகள் வந்து ஒருபோதுமே மன அழுத்தங்களை கொண்டு வர போறதில்லை. ஏனென்றால் படிக்க இயலாத படிப்புகளையும் படித்து செய்ய இயலாத எக்ஸாம்களை எல்லாத்தையும் செய்த எனக்கு இந்த மாதிரியான காவாலிகளுடைய விரட்டல்கள் மிரட்டல்கள் வந்து மன அழுத்தங்களை கொண்டு வர போறதில்லை. ஆனால் இது வந்து நாங்கள் இதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கலை என்றால் என்ன நடக்கும் என்று சொன்னால் இது படுமோசமாக இருக்கும். இது தொடரும். இதுக்கு பிறகு கட்சிகளில் வந்து ஆக்கள் சேர்ந்து நல்லவர்கள் வந்து இந்த அரசியலுக்கு வாரது சரியான படுமோசமாக இருக்கும். இந்த பார்களை கொடுக்கறது, பார் பெர்மிட்டுகளை வேண்டி கொடுக்கறது, ஒரு சமூகத்தையே இந்த கட்சிகள் வந்து பயங்கர மோசமாக நாசமாக்குறது. அதை விளங்கிக் கொள்ளுங்க. தங்களுடைய பிள்ளைகள் வெளிநாட்டில் படித்து கொண்டு, இப்போ உதாரணத்துக்கு சுமந்திரன் அவர்களுடைய பிள்ளைகள் எங்கேண்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஸ்ரீதரனுடைய ஒரு பிள்ளை எங்கேன்னு தெரியும். தங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு அரசியல்வாதி, நான் என்னுடைய பிள்ளையை இந்த காவாலிகளோட சேர்ந்து இப்படியான ஒரு காவாலிகளுக்கு மத்தியில் வளர்ப்பதற்கு நான் விரும்ப மாட்டேன். அது ஒவ்வொரு தாய்மாருக்கும் அது நன்றாகவே தெரியும். இலங்கையில் இருக்கிற ஒவ்வொரு தாய்மார் அம்மாமாருக்கும், தமிழ் பேசுகின்ற அம்மாமாருக்கும், முஸ்லீம் அம்மாமாருக்கும் வடிவாகத்திற்கும் இப்படியான ஒரு கேவலமான சமூகத்துக்குள்ள பிள்ளையை வளர்க்கைக்குள்ள இந்த பிள்ளையின் எதிர்காலம் படுமோசமாக கேள்விக்குட்படுத்தப்படும். உதாரணத்துக்கு முல்லைத்தீவுல இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்திருந்தது. ஒரு அம்மா ஒரு ஆள், ஹஸ்பண்ட் வந்து கணவனை இழந்திருந்தவா, போரில் இழந்திருந்த அம்மா ஒரு ஆள் எனக்கு முல்லைத்தீவுல இருந்து தொலைபேசி அழைப்பு எடுத்திருந்தவா. அலைபேசி எடுத்து சொன்னவேன்டா, தம்பி நான் சரியான கஷ்டத்துல தான் வாழ்கிறேன், டெய்லி வந்து தோட்டத்துக்கு வேலைக்கு போய் தான் நான் உழைக்கிறேன் ராசா. எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளையோ ரெண்டு ஆம்பளை பிள்ளை, அதில் மூத்த பிள்ளை வந்து ஏ லெவல் எடுத்து போட்டு இந்த தமிழரசு கட்சியின் இந்த காவாலிகளோட சேர்ந்து தண்ணி அடிக்கிறது, வேற வேற ஆபாச படங்களை பார்க்கறது, கஞ்சா அடிக்கிறது, அந்த வழியில வந்து படுமோசமாக போய்கொண்டிருக்கிறார். எனக்கு ஒன்றுமே செய்ய வேண்டாம் ராசா, என் பிள்ளையை உங்களோட வச்சிருக்க மாட்டீங்களான்னு என்ன கேட்டவர். உங்களோட வச்சு நீங்கள் நெறிப்படுத்த மாட்டீங்களா டாக்டர், ஒரே ஒரு உதவி செய்யுங்க டாக்டர், உங்களோட வச்சிருங்க என் பிள்ளைய, சம்பளம் கொடுக்க வேண்டாம், 3 நேரம் சாப்பாடு கொடுத்தா காணுமென்று கேட்டிருந்தவர். அப்போ நான் அம்மாட்ட சொன்னேன்னா, நான் ஏதாவது வேகன்சி இருந்தால் எடுக்கிறேன் என்று சொல்லி நான் எடுத்திருந்தேன். நான் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் சொன்னேன் நான் வாக்கு. ஆனால் சரியான கவலை என்னென்றா, இப்போ ஒவ்வொரு அம்மாமாருக்கும் அந்த வடக்கு மாநிலத்தில் வாழ்கிற குழந்தை பிள்ளைகளை வச்சிருக்கிற ஒவ்வொரு அம்மாமாருக்கும் வந்து பிள்ளைகள் வந்து பாடசாலைகளில் என்ன செய்கிறார்கள், டியூஷன்ஸில் என்ன செய்கிறார்கள்ன்றது சரியான ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இவங்க என்ன செய்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்களா, ஆக்களோட சேர்ந்து திரியிறாங்களான்னு. முக்கியமாக புலம்பெயர் மக்களுக்கு வந்து ஒரு படுமோசமான ஒரு ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை நான் வைக்க போகிறேன். தயவு செய்து உங்களுக்கு இரு கரங்களையும் கூப்பி ஒரு அன்பான வேண்டுகோள் என்றா, உங்களுடைய சகோதரங்களோட பிள்ளைகளுக்கு வந்து ஐபோன் 17 ப்ரோ மேக்ஸ் வேண்டி அனுப்புறது, குடிக்கிறதுக்கு தண்ணி காசு அனுப்புறது, மற்றது வந்து இந்த மோட்டார் பைக்ஸ்களை வேண்டி அதில் வந்து இந்த ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ன்றது ஒரு படுமோசமானது. அதாவது வந்து பாதை விபத்துகள், வீதி விபத்துகள் வந்து படுமோசமான ஒரு விஷயம். ஸோ இலங்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் தான் அதிகூடியதாக இளைஞர்கள் வந்து இவ்வாறான என்ன சொல்கிறது, சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபடுத்த இந்த அரசியல்வாதிகள் தெளிவாக அவர்களை பாவிக்கிறார்கள்ன்றது சரியான உண்மை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி எடுத்துக்கொண்டீங்கன்னா கிளிநொச்சியில் இருக்கிற உண்மையாகவே இளம் இளைஞர்களுக்கு வந்து எந்த ஒரு வேலை வாய்ப்புகளும் கிளிநொச்சியில் இல்லை. எனக்கு யாராவது சொல்லுங்க, இப்போ நான் சொல்கின்ற கருத்துக்களுக்கு எதிர்கருத்து சொல்ல வேணும் என்று நினைக்கிறார்கள் யாராவது சொல்லுங்க, ஏதாவது ஒரு அரசியல்வாதி இன்க்ளூடிங் மீ ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு ஒன்றை கொடுத்து சமூகத்தை முன்னேற்ற வேணும், சமூகத்துக்கு ஏதாவது செய்யணுமென்று இன்றைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு செயற்பாடுகள் செய்தால் நீங்கள் இன்றைக்காவது கண்டுக்கிறீங்களா? அன்றைக்கு இதில் மானிப்பாய் டிசிசி மீட்டிங் நடக்கின்ற போது, சண்டிலிப்பாய் டிசிசி மீட்டிங் நடக்கின்ற போது மானிப்பாய் பாரிஸ் கிரவுண்ட் தொடர்பான பிரச்சனை ஒன்று வந்தது. அதாவது நானும் அதில் 2000ஆம் ஆண்டு அந்த இயக்கம் வந்து யாழ்ப்பாணத்தை பிடிக்கிறதுக்கு வருகின்ற அந்த நேரங்களில் யாழ்ப்பாணத்திலிருந்து எல்லாரும் இடம்பெயர்ந்த நேரங்களில் 2006ஆம் ஆண்டு, 2000ஆம் ஆண்டும் 2006ஆம் ஆண்டும் நான் இடம்பெயர்ந்து வந்து சுதுமலையிலையும் மேனிப்பாயிலையும் இருந்தேன்னா எனக்கு மானிப்பாய் பாரிஸ் கிரவுண்ட் தொடர்பாக நல்லாவே தெரியும். நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு சிறந்த ஒரு கிரவுண்டும் ஒரு ஒரு இளைஞர்கள் அக்கறையாக ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ், அதாவது வந்து விளையாட்டுத்துறையில் ஈடுபடுறதும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் மானிப்பாய் பாரிஸ் கிரவுண்ட். அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடுமீன் அதுகள் இருந்த இந்த எங்களுடைய குருநகர், இந்த குருநகர் பகுதியும் அந்த இந்த பகுதி தான் பெடியல் வந்து கிரவுண்டு கணிக்கிற ஒரு பின்னரம் 3 மணி என்றால் கிரவுண்டுக்குள்ளே போகிற ஒரு கலாச்சாரம் உள்ள இடங்கள். இப்போ சாவச்சேரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் இல்லை. ஒரு சாவச்சேரி எனக்கு தெரியல, இப்போ பாடசாலை கிரவுண்டுகள் இருக்குது, அதில் இளைஞர்கள் போய் விளையாட இயலாது. அவை சாவச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரவுண்ட் இல்லை. ஒரு கிரவுண்ட் இருந்து 4 லைட்டுகள் போட்டு இரவில் 4 மச்சொண்டு வச்சு, ஒரு கிரிக்கெட் மேட்ச் ஒன்று வச்சு, ஒரு ஃபுட்பால் மேட்ச் ஒன்று வச்சு, ஒரு டூர்னமெண்ட் ஒன்று வச்சா தான் பெடியல் அதுக்குள்ளே போய் நிற்பாங்க முழு நேரம் விளையாடி கொண்டு. அதை விட்டு போட்டு நாங்கள் அரசியல்வாதிகள் என்ன செய்கிறோம்னா இந்த பாருக்கு பெர்மிட்டுகளை வேண்டி அதில் வார கோடிக்கணக்கான காசுகள் எங்கண்ட பிள்ளைகளை கொண்டே வெளிநாட்டில் விடுறோம். அதான் உண்மை. யார் இதை கோவிச்சாலும் இது பார் சிறின்ற ஆக்களில் யார் வந்து என்னோட குள்ளாரினாலும் எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஏனெண்டா நான் ஒரு கேவலம் கெட்ட பிறப்ப நினைக்கிறேன். இந்த அரசியல்வாதிகளாக இருக்கின்ற எங்கண்ட ஆக்கள், முக்கியமாக இந்த தமிழ் தேசியம் கதைக்கின்ற மக்களை பிழையாக வழி நடத்துகின்ற இந்த அரசியல்வாதிகள் வந்து எங்கள்ட இனத்தின் சாபம் நினைக்கிறேன். எனக்கு அதை சொல்ல தெரியல. இந்த வீடியோ பார்க்கின்ற ஒவ்வொரு தாய்மாரும் ஒவ்வொரு தமிழ் மக்களும் நீங்கள் சற்று சிந்திக்கணும். நான் ஒரு வைத்தியராக இருக்கைக்குள்ள இந்த வசனமுமே பிள்ளையாக கதைச்சதில்லை, யாருக்குமே பேசதில்லை. சாவச்சேரிலையோ நீங்கள் அங்கே எனக்கு பேஷன்ஸ் ஏதாவது தேவையில்லா கதைச்சா கூட நான் எழுதி போயிடுவேன், போயிட்டு மருந்து எடுத்து குடிக்கிட்டு போட்டு எழுதி போயிடுவேன் நான். ஆனால் அந்த சைக்காட்ரி போர்ட்லையோ மெடிக்கல் போர்டில் நான் வேலை செஞ்ச இல்லை, சர்ஜிக்கல் போர்ட்டில் போய் கவரப்புகளுக்கு பார்க்குற நேரங்களில் யாராவது பிள்ளையா காய்ச்சி அடிப்பேன் கொத்துவேன் வெட்டுவேன்டா சிரிச்சிட்டு போயிடுவேன். அடிக்க கொத்த வெட்ட கஷ்டம் தானே ராசா, அதெல்லாம் நான் சிரிச்சிட்டு போயிடுவேன். ஆனால் இப்போ அரசியல்வாதியாக இருக்கைக்குள்ள உண்மையாகவே சரியான கவலையாக இருக்குது. ஏதாவது ஒரு அரசியல்வாதிகள் சிந்தித்து இந்த சமூக இளைஞர்களை வழிநடத்தணும் ஏதாவது செய்கிறோமா இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நான் கூட நேரடியாக சொல்கிறேன், என்னுடைய அரசியல் கட்சிகளில் வந்து கன பேரை நான் இளம் படிகளை எல்லாம் என்டர்டெயின் பண்ணல. நான் நினைச்சிருந்தா இந்த அரசியல் இப்போ உதாரணத்துக்கு தெரியும் உங்களுக்கு, ஸ்ரீதரன் போன்றவர்கள், கயேந்திரமார் பொன்னம்பலம் போன்றவர்களுக்கு பின்னால கணக்க இளைஞர்கள் வந்து பின்னால திரியிறாங்க. ஏனென்றால் இந்த இளைஞர்களுடைய அவதூறான இந்த விடயங்களை எல்லாத்தையும் போலீஸ்களில் மாட்டுகின்ற நேரங்களில் கதைச்சு எடுத்து வர்றது இந்த தமிழ் தேசிய வெள்ளவேட்டி அரசியல்வாதிகள் தான். உங்களுக்கு முந்தி மண்டக்குழுன்னு சொல்லியும் இந்த ஒட்டுக்குழுக்களாக இருந்தவர்கள் இப்போது அரசியல்வாதிகளாக மாறி இருக்கிறார். இந்த கலாச்சாரத்தை நீங்க என்றைக்காவது யோசிச்சு உங்களுக்கே தெரியும், டக்ளஸ் தேவானந்தா என்றால் எப்படி, அங்கஜன் ராமன் என்றால் எப்படி, எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் என்றால் எப்படி. சும்மா நாங்கள் வீடுகள் வழியே இருந்து கொண்டு அரசியல்வாதிகள் கெட்டவர்கள் கெட்டவர்கள் என்று திட்டுறதில்லை. தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க, எந்த பிரியோசனமும் இல்லையம்மா. உங்களோட கை நீட்டி உங்களோட வணங்கி கும்பிட்டு கேட்கிறேன். இந்த வெறுமனே அரசியல்வாதிகள் கெட்டவர்கள், அரசியல்வாதி கள்ளர், இவங்கள் கள்ளர், இவங்கள் என்று திட்டுறதால எந்த பிரியோசனமும் இல்லையம்மா. தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. நாங்கள் அந்த கலாச்சாரத்தை மாற்ற வேணும். அரசியல்வாதிகள் கெட்டவர்கள் என்று சொல்லி போட்டு திருப்பி அதே அரசியல்வாதிகளுக்கு ஓட் போட்டுக்கொண்டு இவங்கள் வடக்கு மாநிலத்தில் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு 2015ஆம் ஆண்டு வரைக்கும் செய்த அபிவிருத்தியை சொல்லுங்க. நான் இப்போ இதில் இவங்க சொல்லுவாங்க டப்புன்னு அவருக்கு சப்போர்ட் பண்றார், இவருக்கு சப்போர்ட் பண்றாரு. இல்லை, அரசாங்கத்தோட ஒட்டுக்குழுவா நின்ற ஒட்டுக்குழுக்கள் சிலதுகள் மினக்கட்டி இந்த ரோட்டுகளை போட்டிருக்குது. நான் அதில் இல்லைன்னு சொல்லல. அன்றைக்கு கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்கிட்ட கேட்கிறார், முந்தியிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன, முந்தியிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் கதைச்சு பேசி யாழ்ப்பாணத்துக்கு நான் காசை கொண்டு வருவார்கள் என்று. அவர்கள் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வேலையை செய்தார்கள். இதில் உடனே தூக்கி கொண்டு வருவார்கள். நல்ல டக்ளஸ் நல்லவன் என்று சொல்றேன், அங்கஜன் ராமநாதன் நல்லவன் என்று நான் யாரையும் இங்கே சொல்ல வரவில்லை. நான் சொல்றேன், அரசாங்கம் அந்த நேரங்களில் ஏதோ ஒரு அபிவிருத்தி, நான் இப்போ ஏனையின் பாதிலாம் போய் கொண்டிருக்கிறேன், ஏதோ ஒரு அபிவிருத்தியை செய்தது. ஆனால் இப்போ நாங்கள் பார்க்குற மாட்டோம், அரசாங்கம் அபிவிருத்தியை செய்யவும் இல்லை, குடுகஞ்சா பிடிக்கவும் இல்லை. எங்களுடைய உண்மையாகவே வடக்கு மாகாணம் படுமோசமாக போத வஸ்துக்கு. அன்றைக்கு நான் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் போய் பார்க்குறேன். கிட்டத்தட்ட எனக்கு முதல் ஒரு 100-150 பேருக்குரிய வழக்குகள் கூடப்பட்டிருக்கிறது. எந்த குடுபோதை பாவிக்கிற இந்த விற்கிறவர்களுக்கெல்லாம் யாருக்குமே எந்த கன்சர்னுமே இல்லை. சிரிச்சுட்டு 5000 ரூபா ஃபைன் குனிஞ்சிட்டு போறாங்க. ஸோ நீதிவான்கள் தான், நீதிபதிகள் தான் இந்த சமூகத்தை மாற்றணும், அவர்கள் தான் தண்டனை கொடுக்கணும்னு நீதிபதிகள் கையில தூக்கி போடுறோம். அதுக்குள்ள உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், எங்கள்கிட்ட தான் அழுக்கடை சாக்கடை அரசியலை மாற்ற போறேன்ற ஒரு அரசியல்வாதி யா வர இருக்கின்ற முன்னாள் நீதிபதி ஐயா ஒரு ஆள் சொன்னார். திடீர்னு பார்த்தா நீதிபதி ஐயாவே காணையில். அவர் மானசபை அறிவிச்சா தான் வருவார், இல்லாட்டி வர மாட்டார். உண்மையாகவே இந்த சமூகத்தில் அக்கறை இருக்கிற ஒரு நபர் என்று சொன்னா முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் இப்போ ஒரு 10 பேர் 5 பேரை கூட்டிக் கொண்டு இந்த ரோட்டுகள் வழியை நின்று கொண்டு இந்த பிரச்சனைகளுக்கு எதிராக கதைச்சு குரல் கொடுத்து இந்த சமூகத்தை மாற்றத்துக்கு பார்க்கணும். அதை விட்டு போட்டு நாங்கள் மாகாண சபை எலெக்ஷன் நேரம் மட்டும்தான் வந்திருந்து செய்வோம் என்றால் எனக்கு அதன் தாற்பயங்கள் விளங்குகிற. எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளை நீங்கள் இனிமேல் நம்பி உங்களுக்கு ஒரு புண்ணியம் ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்றா, நான் அடுத்த முறை மாகாண சபையாக இருக்கட்டும், அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அல்லது வந்து அடுத்த முறை வார தேர்தலில் உண்மையாகவே ஒரு நல்ல இளைஞர்களை மட்டும்தான் நான் களமிறக்குவேன். நான் இப்போ உங்களுக்கு தெரியும், என்னோட எந்த ஒரு காவாலியும் என்னோட இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பிராசனையோ ஜெகதாசோ அல்லது என்னோட நிற்கிற யாராவது ஒரு ஆள், எனக்கு எல்லாரையும் ஃபில்டர் பண்ண தானே, யாராவது ஒரு ஆள் வந்து ஒரு பிழையான விடயத்தில் இப்படி குடிச்சு போட்டு கத்தி குளறி எல்லாம் ஓடியோ வெளியால் வருமெண்டா அந்த நபர்களை எல்லாம் அடுத்த நாளை தமிழரசு கட்சி வந்து இன்றைக்கு அறிக்கை விட்டுருக்கணும், அந்த நபர்களை எல்லாம் தாங்கள் கட்சி உறுப்புரிமையை நீக்கிறோம். ஏனெண்டா இந்த நபர்களை எல்லாத்தையும் வச்சிருக்கிற தலைமைகள், கட்சி தலைவர்கள், சமூகத்தை முன்னேற்ற போறோம்ன்ற இந்த அரசியல்வாதிகளே முழு கள்ளர். இவங்க இந்த ஒட்டுக்குழுக்கள், அது எந்த ஒட்டுக்குழுக்களா இருக்கலாம், சுரேஷ் பிரேமச்சந்திரனா இருக்கலாம், சித்தார்த்தனா இருக்கலாம். பாருங்க, நீங்கள் ஓடி போய் இந்தியாவில் தமிழீழம் கேட்டு கொண்டிருக்கிறாங்க. இதையும் நீங்கள் மக்கள் விளங்கி இந்த அரசியல்வாதிகளை திரத்தேலியண்டா என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கல இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் பெற மாட்டேன். இந்தியாவில் போய் தமிழீழம் கேட்கிறதா? இப்ப இந்தியா உங்களுக்கு தமிழன் தருமா? 2000ஆம் ஆண்டு தேசிய தலைவர் வந்து இந்த நான் இப்போ போய் கொண்டிருக்கிற சாவச்சேரியில இருந்து பிடிச்சு கொண்டு போய் சாவச்சேரியும் பிடிச்சு கொண்டு இந்தியாவில் வந்து நிக்க, படையல் வந்து நிக்கல. இந்தியா எங்களுக்கு என்ன சொன்னது? திருப்பி போய் முகமாலையில நில்லுங்க, திருப்பி ஒரு அடி எடுத்து வச்சாலும் இந்தியன் படம் ரங்கும் என்று சொன்னது இந்திய அரசாங்கம். அந்த அரசாங்கத்தின் இந்த ஜெய்சங்கர் என்ற நபர் வந்துதான் உங்களுக்கு தமிழீழத்தை வேண்டி தர போறாரா? இவர் தான் வந்து சமஷ்டியை வேண்டி தர போறாரா? இதுக்குள்ள கயேந்திரகுமார் பொன்னம்பலம் சமஷ்டி கேட்கிறார். தமிழரசு கட்சி வந்து மாகாண சபையின் முழு அதிகாரம் கேட்குது. ஒட்டுக்குழு சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஒட்டுக்குழு சித்தார்த்தன் வந்து மாகாண சபைன்ற இப்போ இவங்களுக்கெல்லாம் சற்று யோசிச்சு பாருங்க. எனக்கு இதுக்கு மேலேயும் விமர்சிச்சு நான் உங்களுக்கு பதிவுகளை போடல. அது என்னண்டா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த வடக்கு மாகாண சபையில நீங்க வாக்கு போட்டு இவங்களெல்லாம் வடக்கு மாகாண சபை பாராளுமன்ற உறுப்பினர்களாகவோ வடக்கு மாகாண சபையில இருக்கிற உறுப்பினர்களாகவோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாகவோ நீங்கள் மாத்துவீங்களா இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நான் அந்த அரசியல இருந்து விட்டு போயிடுவேன். பொதுமக்கள் அப்படி பிழையான முடிவுகள் எடுப்பார்களா இருந்தால் நான் இன்னும் தொடர்ந்து அர்ப்பணிக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை. நான் இந்த அரசியலிருந்து விலத்தி போய் எந்த பாட்டில் ஒரு டாக்டர் ஆகி நான் இன்னும் என்னுடைய வேலைக்கு போயிடுவேன். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்கள்ட்ட உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்க்குறீங்களோ எத்தனை பேர் கேட்குறீங்களோன்னு எனக்கு தெரியாது. சற்று யோசிச்சு பாருங்க, இந்த அரசியல்வாதிகள்ட்ட, இந்த கேவலமான அரசியல்வாதிகள்ட்ட வடக்கு மாப்ப நான் வந்து ஒரு பொம்பளை பேர் ரெண்டு பேர் நான் போய் இப்படி தான் காய்ச்சேன், என்னம்மா பேய் கதைக்கிறீங்க, உங்களை நான் பாவம் தானே காய்ச்சி எடுத்து விட்டேன், அப்படி தானே காய்ச்சி நான் தையிட்டியில் அரசியலை செய்கிறாங்க. கயேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்களுக்கு வந்து உண்மையாகவே மானன் ரோஷம் எதுவும் இருக்கோ தெரியல. தையிட்டி அரசியலை நான் எவ்வளோ சொல்லியிருக்கிறேன், மக்களுக்காக போராடுகிறீர்கள்டா அந்த மக்களுக்கு ஏதாவது நல்லதெல்லாம் செய்யணும், அந்த மக்களுக்குரிய நஷ்ட ஈட்டையாவது வேண்டி கொடுக்கணும் அல்ல. ஒரு கோயிலை உடைச்சனுண்டா அப்ப தேசிய தலைவர் சொன்னார், நாங்கள் சட்ட ரீதியா போயிடாது, எங்களுக்கு இந்த மாகாண சபைகள் தேவையில்லை, நாங்கள் ஆயுதம் தூக்குவோம், அடிப்போம், நொறுக்குவோம் என்று. அந்த மனுஷன் ஆயுதம் தூக்கி அடிச்சு நொறுக்கி கடப்பட வான்பட இந்த சொல்ல தெரியாத படைகள் எல்லாத்தையும் வச்சிருந்த அந்த மனுஷன், கண்ணுக்கு தெரியாத படைகள் எல்லாத்தையும் வச்சிருந்த அந்த மனுஷன். அந்த மனுஷனை கடைசியா இந்த வெள்ளவேட்டி அரசியல்வாதிகள் அவர் சாட்டும் விடுங்கொண்டு சம்பந்தன் என்கின்ற ஒரு செத்தாப்பிறகு கூட காரி துப்பப்படுகின்ற இந்த சம்பந்தன் என்ற தமிழரசு கட்சியினுடைய தலைமை என்ன செஞ்சான் பாவி? இயக்கம் சாட்டும் என்று சொன்னான் கடைசியா. நான் இல்லாம நேரம் பாராளுமன்றத்தில் இருக்கீங்கன்னா நானே மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு செத்திருப்பேன் பாராளுமன்றத்தில். எப்படி இருக்குமென்னு ஜோதிச்சும் பெட்ரோலை ஊற்றி அதில் என்னுடைய போரை நிப்பாட்டுன்னு சொல்லி பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி இருப்பேன். அந்த நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எங்க போனவன்? இந்த ஸ்ரீதரன் எங்க போனவன்? அந்த நேரம் சரியான கவலையா இருக்கு. என்னண்டா நீங்க இதே திருப்பி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இதே ஸ்ரீதரனுக்கும் பின்னால தெரியுறீங்க. நான் சொல்லல எனக்கு ஓட் போட சொல்லி. ஏன் உங்கள்கிட்ட பிள்ளைகள் உங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற யாராவது ரெண்டு பேர் ஒரு உண்மையான ஒரு அரசு என்ன, நாங்கள் வாழ போறது ஒரு கொஞ்ச காலம். ஏன் உங்களால ஒரு நல்ல அரசியலை இந்த தமிழ் மக்களுக்கு செய்து கொடுக்க இயலாது? கொஞ்சம் சொல்லுங்க எனக்கு. உங்களால் ஏன் இந்த நல்ல அரசியலை செய்து கொடுக்க இயலாது? ஏன் இந்த நல்ல அரசியல் செய்கிறாக்களுக்கு வாக்கு போட இயலாது? படுகேவலமாக எங்களுடைய தமிழற்ற எதிர்காலம் போய் கொண்டிருக்கிறது உங்களுக்கு விளங்கு இல்லையா? இதுக்கு பிறகு இந்த இதுகளுக்கு பிறகும் நீங்கள் இதுக்கு பிறகும் தொடர்ந்து இந்த தமிழ் கட்சிகளுக்கு நீங்க வாக்கு போடுவீங்களா இருந்தா இந்த உங்களுக்கு பாருங்க ஒவ்வொரு அன்றைக்கு நான் அந்த அவருடைய வாய்ஸையும் அவர்களுடைய முகப்புத்தகத்தில் எடுத்த போட்டோவையும் பார்த்தேன். திலீபனுக்கு கொடி கட்டி கொண்டு திலீபனுடைய நினைவு தான் என்று இந்த இதே குடியாரங்கள் தான், இதே திருப்பவும் சொல்றேன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேரை students union, science arts management students யூனியனை நான் என்னுடைய எலெக்ஷன் நேரம் சந்திச்சிருந்தேன். நான் அப்போ அவங்கள்ட்ட கேட்டா, ஏன் அப்ப இப்படி நாசமாறி, உங்களுக்கு ஒரு எதிர்காலம் என்ற ஒன்றே தெரியாதாடா, உங்களுக்கு ஒரு ஐடியாவே இல்லையாடா, ஏன்டா இவனுங்களுக்கு பின்னால போய் நாசமாறீங்கன்னா, அண்ணே எங்களுக்கு என்ன வந்து அரசியல் விளங்கவா என்ன போக போகுது, எங்களை வாங்க கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு சொல்லுவாங்க இன்றைக்கு போராட்டம் இருக்கு கலந்து கொள்ள சொல்லி. கலந்து கொட்டாக்களுக்கு எங்கிட்ட மாணவர் பின்ன தலைவர் தனித்தனியாக கொத்தும் எங்கள்ட ஹாஸ்டல் வழியாக கொத்தும் பியரும் கொண்டு வந்து தருவார். நாங்கள் அதை குடிப்போம். ஸோ நாங்கள் அதில் குடிச்சு போட்டு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களை கலந்து கொள்ள அதை பார்க்குற கனபடியே தொடர்ந்து வருவாங்க. அதுதான் இந்த கேம்பஸ் படியை செய்து அடே கேம்பஸ் என்றா யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்றாடா ஒரு காலத்தில் ஆமிக்கே பாயமாடா. ஜப்னா மெடிக்கல் ஃபேக்கல்டி படியல் அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், நான் கதைக்கிறது சரியும் இல்லை பிள்ளையோ எனக்கு தெரியல. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்றாடா எங்களுடைய தேசிய தலைவருடைய போராட்ட குழுவுக்கு சமமாக இருந்த இடம் ஒரு காலத்துல. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்குள்ள எல்லாம் ஆமி வந்து வாழ்க்கையில நொட்டாதடா, தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் நீங்கள் உங்களுடைய தலைமையர் வெட்டு, உங்களுடைய காவாலித்தனம், உங்களுடைய தூசணம், உங்களுடைய உடுப்பு, காவாலிகளை விட காவாலிகளா எல்லாம் நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கே விளங்க இல்லையா அது? நீங்கள் ஒரு கேடுகட்ட சமூகத்தின் எதிர்காலம், இந்த சமூகத்தின் எதிர்காலம் நீங்கள் என்ற விளங்க இல்லையாடா? எதிர்காலம் என்று சொன்னா உங்களுக்கு விளங்க போற இல்லை. ஏனென்றால் எனக்கு சரியான கவலை என்றால் அதில் இருக்கிற படிச்சு கொண்டு இருக்கிற அரவாசிக்கு தான் என்ன பாஸ் அவுட் ஆகி என்னையா போறேன்னுட்டே தெரியாது. வெளிநாட்டில் மாமாட பிள்ளைய வச்சுக்கொண்டு இங்கே காசு அனுப்பினோம். ரைட் அனுப்புங்க ராசா, நாங்கள் படிப்பிக்கிறோம், படிச்சுட்டு வேற அங்கே லண்டனுக்கு வரமாட்டு. அங்கேயும் போயிருந்தோம் இன்னும் ஒன்று ரெண்டு கொஞ்சம் ரெண்டு மூணு புத்தகத்தில் குளரும் பார்த்தெடுத்து பார்த்தா பிரான்ஸ் லண்டன் இருக்கும், கீழே பார்த்தா யூனிவர்சிட்டி ஆஃப் ஜாஃப்னா ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டின்னு இருக்கும். எனக்கு விளங்கலை இந்த சமூகத்தை. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போராடுவேன். நாங்கள் வந்து 10,000 பேரை கூட்டி கொண்டு திரிஞ்சு ரோட்டில் வெட்டுவோம் கொத்துவோம் என்று செய்கிற அரசியல்வாதிகள் இல்லை. நான் வந்து 1.5 வருஷம் இன்றைக்கும் கேபிட்டல் டிவியோ ஐபிசியோ அல்லது ஏதாவது ஒன்று போய் பாருங்க, நீங்கள் உழைக்கணுமெண்டா பாவிக்கிற பேர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒரு காலத்தில் தேசிய தலைவருடைய போராட்டத்தை வச்சு உறவு பாலம் என்று உழைச்சாங்க. கையில்லாத இயக்கப்படிகளுக்கு காலில்லாத இயக்கப்படிகளுக்கு அது கொடுக்க போகிறோம்னு இந்த ஐபிசி உழைச்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ என்ன செய்யுதுன்னு சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனாவை தூற்றுவதும் வசைபாடுவதும் கணக்க காசுகளை கொண்டு வரும், எல்லா ஜனமும் போய் பார்க்கும். இப்படி ஒரு தரங்கட்ட ஊடகங்கள் தான் இந்த ஐபிசி, டான் டிவி, சமூகம், இந்த பிச்சைக்கார ஊடகங்கள். இதுக்கு அண்டவேரோட நின்று பிச்சை எடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நெத்தியில எழுதி ஒட்டிட்டு சமூகம், நெத்தியில ஐபிசி என்று போட்டு ஜட்டியோட நின்றீங்கன்னு சொன்னால் நல்லூருக்கு முன்னால கட்டாயம் உங்களுக்கு சனம் பிச்சை போடும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுல வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் கொண்டு நாலஞ்சு வெறி குட்டிகள் மாதிரி நாலஞ்சு வெறி குட்டிகள் என்ற ரெக்கார்டிங்கை ரெக்கார்ட் பண்ணி இங்கே போடுறது. அடே ஒரு ஊடகம் என்ன, ஊடக தர்மம் என்னன்னு தெரியாதா உங்களுக்கு? நான் வச்சிருக்கிறது என்னுடைய பாராளுமன்றம், என்னுடைய சொந்த media. This is my own media. நான் என்னுடைய வாய்களால தான் உங்களுக்கு நேரடியாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறேன். அவனை இவனை ரோட்டால போறவனையும் கூப்பிட்டு ஒரு நாலு கதைக்க சொல்லி போட்டு எடுக்கிறேன். இந்த கழுசடை சகல கழுசடை அரசியல்வாதிகளுக்கும் பின்னால் இருக்கிறது இந்த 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 சமூகம், மற்ற இந்த டான் டிவி. அவருடைய வரலாறுகளும் ஆக்கள் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். பட் நான் அதை பிரெயினுக்குள்ள எடுத்துக்கொள்ளல. எனக்கு யார் இவற்றை பின்புலம் ஆட் இந்த டான் டிவின்னு தெரியாது. இந்த கேபிட்டல் டிவின்றது ஆட் என்று உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த முந்தைய இந்த ஈழநாடு ஈழமுரசன் இருந்தது, அது தேர்தலோட போயிட்டுது. ஆனால் இந்த கேபிட்டல் டிவி வந்து இப்போவும் இருக்குது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் கேபிட்டல் டிவி, ஐபிசி, லங்காசிரி இதெல்லாம் காசுக்கு வேண்டி இந்த ஊடகங்கள் மூலம் அரசியல்வாதிகளுக்கு நக்கி பிழைச்சிட்டு அது பிறகு இன்றைக்காவது ஒரு நாளைக்கு தங்களுக்கு ஒரு வழக்கு, தாங்கள் கஞ்சா வழக்கு அம்பிட்டா அது இருந்து இந்த அரசியல்வாதிகள் போய் கதைச்சு எடுத்து விடுவிடும். இதுதான் தமிழக அரசியல். உங்களுக்கு கணக்கு சாம்பிள் போட்டிருக்கேன். இதை விட கணக்கு சாம்பிள் என்னால் போட இயலாது, போட்டால் மரியாதை இல்லை. ஆனால் கிடக்கு. நான் ஆறுதலாக தேவை வருகின்ற போது போடுகிறேன். கணக்கு சாம்பிள் கிடக்கு, எல்லாமே நீதிமன்றத்துக்கு கொடுப்படும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.